பருப்பு கூட்டோட ரச சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ஆஹா! அதை சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அதனுடைய அருமையே தெரியும். சாப்பாடுல ரசம் ஊற்றி இந்த பருப்பு கூட்டு கொஞ்சமாக எடுத்துக்கணும். அப்படியே பருப்பு கூட்டு எடுத்துட்டு முதல்ல அப்படி டேஸ்ட் பார்த்துக்கணும். ஆ, அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். அருமைங்க. இந்த பருப்பு அப்படியே எடுத்து அப்படியே சும்மாவே சாப்பிடலாம் போல இருக்குது. அருமையாக இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பாடோடு வச்சு அப்படியே லைட்டாக அப்போ பிசைஞ்சிட்டு அப்படியே ஒரு வாய் எடுத்து வச்சு முடிச்சாங்களேன். ஆஹா, அமிர்தம். செம்மையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு. இந்த பருப்பு கூட்டும் ரச சாப்பாடும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.